அடுத்து என்ன செய்யறத உத்தேசம்? வண்டியில ஏறு.
அம்மா, இங்க பாருங்க, எவனோ ஒருத்தன் ஒளிஞ்சு பாக்குறான்.
டேய் போடா நாய, போறடா.
யாடி அங்க?
உங்க ஃப்ரெண்டு தான்.
ச்சே, இந்த சிக்னல் வேற அப்பப்ப கட் ஆயிருது. என்னது போலீஸ் ஜீப் மாதிரி இருக்கு.
ஏய்
என்ன மேடம்?
ராஜு எங்க?
இப்ப கூப்பிடுறேன். மனுஷனுக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களே. கடவுளே,
சாமிடா, கடவுள் சாமி. யமன் கிட்டையும் கழுகு கிட்டையும் இந்த கடவுள் சாமி கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, புரியுதா? சொல்லுடா டே.
ஏ கடவுளே.
Yes come in.
டேய் சாமி,
ஆறாவன். என்னடா பனிக்குட்டி?
அங்க அந்த போலீஸ்காரம்மா வந்திருக்குடா.
வாங்க சார். அதாவது பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா இல்ல கொண்டுட்டு போலான்னு வந்தீங்களா? அது வந்து கொஞ்ச நாளா மோர் மொளாவும் பழைய சாதமும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஐ, யார் இந்த பூனைக்குட்டி சாரு? ஒடுக்கு உளுந்த அலுமினிய பாத்திரம் மாதிரி வச்சிருக்காரு மூஞ்ச. இது உங்காளா?
என்ன பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இவனை உன் கூட சேர்த்துக்க முடியுமான்னு சொல்லு.
ஓ, அப்ப பால்வாடி கேஸு தான் அது. நம்ம கிட்ட வேலை காட்டக்கூடாது.
பெரிய தைரியசாலிதான் நீ. ஊரை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தலாம்னு நினைக்காத.
இல்லாட்டினாலும் நீங்க பெரிய தைரியசாலி தான். போங்க மேடம்.
என்னடா இது நாளுக்கு நாள் மெழுகு கூட்டிக்கிட்டே போகுது. நாம சும்மா பார்த்து ஜொல்லு விட வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்?
சரியா சொன்னப்பா. யூனிஃபார்ம கழட்டினா அப்படியே மெழுகு சில மாதிரி இருப்பாடா.
ஆ. ம்.
அப்படியே கண்ணுல எடுத்து ஒத்திக்கலாம் போல இருக்காடா.
ம், ம், ம்.
அவ்வளவு அழகு.
ம்.
ஏய், ரொம்ப பேசாத, மூத்திரம் பேர இடத்துல கல்ல அடைச்சுக்கும்.
என்ன
എവിടെയായിരുന്നാവോ കളി?
இங்க பாரு, சீக்கிரம் போய் ரெடி ஆயிடு, நம்ம அடுத்த இடம் போகணும்.
ஆ வரேன். நேத்தும் வந்தாலும் என்ன தூங்க விடல.
டிஃபன் வந்துருச்சு, டிஃபன் வந்துருச்சு.
இந்தா கொண்டு போய் கொட்டிக்க சொல்லு. நான் மட்டும்தானே இருக்கேன்.
இவன் யாரு புதுசா இருக்கான்?
இது உனக்கு ரொம்ப அவசியம்டி. ஏன் இவனும் உனக்கு வேணுமா? வேணானா வேணாம், என்கிட்ட உன் ஆட்டத்தை காட்டாத.
நான் ஒருத்தி இருக்கிறதுனாலதான் நீயும் உன் அல்ல கைங்களும் 3 வேளையும் கொட்டிக்கிறீங்க. என் உயிர் எடுக்காம போய் தொலை.
இல்லாட்டினாலும் நீ சமைச்சு போடுறத அந்த நாய் கூட சாப்பிடாது. இத காட்டிக்கிட்டு போயிடும் தெரியுமா? ஐயோ அவசரப்பட்டமே, சாப்பாடு கிடைக்காம போயிடுமோ.
அட என்னடா ஒரே சத்தம்? வந்தது மாறாதமா ஸ்டார்ட் பண்ணிட்டியா நீ? உள்ள போடி முதல்ல.
நான் என்ன பண்ண, இவன் தான்.
அடே, இந்த மாதிரி சும்மா இருக்கிறத விட வெளியே ஏதாவது வேலைக்கு போலாம்ல, 4 காசாவது கிடைக்குமே. நீ போய் உன் வேலையை பாரு, அவன் கிடக்குறான்.
ஆஹா போச்சா, ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துருச்சா? போய் கொட்டிக்கலாமா?
முதல்ல வைத்து பாப்போம், அப்புறமா எல்லாம் பண்ணுவோம்.
மேல போலாம் வா. அங்க போனாதான் சாப்பாடு கிடைக்கும், இங்க இருந்தா ஒண்ணும் கிடைக்காது. சீக்கிரம் வந்து கொட்டிக்குங்கடா.
இந்த பாரு, பொட்டணத்துல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சாலும் நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன்.
ஒரு பொட்டணமாவது எனக்கு வைங்கடா. இல்லாட்டினா
என்
ஏய் ஏய் ஏய்,
ஊறுகாயே சாப்பாடு மாதிரி சாப்பிடுவீங்க.
பங்கு எனக்கு வந்தாகணும்.
கொஞ்சம் பொறுமையா இருடா.
இவனுங்களால தான் அவ என்ன கழுவி ஊத்திட்டு போறா.
எல்லாத்தையும் திங்கிறதுலே குறியா இருங்க.
அட விடு கடவுளே, என்னதான் இருந்தாலும் கூட படுறது இல்லையா?
ஏய், எனக்கு ரெண்டு பீஸை வையே.
நீ வேணா அவளை கட்டிக்க. பெரிய பணக்காரனானதான் கண்டிப்பா கட்டிக்கிறேன். மம்மி, யார் அங்க வாந்தி எடுக்கிறது? என்ன? ஏ எதுக்கு அழுகுற? நீ அழுகிறியா வாந்தி எடுக்கிறியான்னு தெரியல, சொல்லு. மாதிரி அழுதுக்கிற. என்னடா இங்க என்ன டிராமா நடக்குதா? நின்னுட்டு வேடிக்கை பாக்குற?
அட நீங்க சாப்பிடுங்கடா.
வந்து வயித்துக்கு நிறைய கொட்டிக்க, பொட்டனா எக்ஸ்ட்ரா தான் இருக்கு, வா.
வா வா, வந்து சாப்பிடு.
பாத்தியா, உலகமே இடிச்சு விழுந்தாலும் வலிச்சு கொட்டிக்குவான். டே டே, அது ஊருக்காடா, அப்படி சாப்பிடாத.
என்ன சாமி சார் இப்படி சொல்றீங்க?
பாஸ்,
ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்னு.
<laughs> நீங்கெல்லாம் இந்த கடவுளோட சிங்க குட்டிடா, சிங்க குட்டிங்க.
டேய் இந்தாடா புர்றா.
பாஸ் சூப்பரா பண்ணிட்டோம்.
இனி சாமியோட பேரு இந்த ஊர் முழுக்க பரவும்.
வாய மூடுறா.
இவனை நாங்க போட்டுட்டோம்.
டேய், இவனையா நீ தட்டின?
ஒரே போட போட்டோம்ல.
டேய், இவன் தாண்டா கொட்டேஷனே கொடுத்தவன். வேலை கொடுத்தவனையே அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்க. நீ சிங்க கிடையாதா, சரியான முட்டாள் கழுத. டேய், ஒரு காலை தானே உடைச்ச?
இல்லண்ணே, ஆளையே முடிச்சிட்டோம்.
ஐயோ போச்சா. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? கொடுத்த காசும் போச்சு, வேலை கொடுத்தவன்ட்ட என்னடா பதில் பேசுறதுன்னா?
அவன் எப்படி வருவான் கேக்குறதுக்கு? அவனை தான் போட்டோம்ல.
அதானே,
உங்களை சொல்லி குத்தம் இல்லடா, என்ன சொல்லணும்? கட்டு சொத்துல பெருச்சாலியை கட்டிட்டு போன மாதிரி. அட, இவனுக்கு என்ன பிரச்சனையோட வரானுங்களோ? கடவுள, வண்டியை தூக்கிட்டு வந்துட்டு பாத்தியா?
அண்ணே, இங்கதானே மீட்டிங் போட சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆமாண்டா, அப்பதானே ஊர்ல இருக்கவன்லாம் என்ன வந்து உதப்பான். உங்களெல்லாம் சொல்லி ஒரு தவறும் இல்லடா. உங்களுக்கெல்லாம் பாசா இருக்கும் பாரு, என்ன சொல்லணும். இல்லாட்டினாலும் இவர் அர்னால்டு சுவாசநேகர் தான்.
டேய், நீ மட்டும் தனியா தின்னாத, புறாத, எனக்கு போடுறா.
இங்க இதா இது அவனுக்கு கொடு.
அட
இந்த
டேய் என்னடா பண்றீங்க? நீங்க போய் அந்த பிளேட்டை கழுவிட்டு வாங்க. சரி சரி, குடு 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 பிளேட்டை குடு.
என் பிளேட்.
அப்படிங்க. யாரு? ஆ சொல்லுங்க.
பல்ராமன்டா.
எங்க
அப்புறம் சொல்றேன், நல்ல டீலிங் வந்திருக்குடா. நீ தான் அதை செய்யணும், புரியுதா?
ஆட்டம்? இங்கேயா வெளியிலையா?
வெளியில தான். நான் சொல்ற இடத்துக்கு வர்றியா? என் இடத்துக்கு வந்துரு.
ம் சரி. ஏய் பசீர் கூப்பிட்டுருக்காரு, எல்லாரும் இறங்கி வாங்க.
இவன் எனக்கு ஒரு முக்கியமான ஃப்ரெண்டு. இவன் கல்ஃபிலிருந்து வந்து இங்கே காசு வட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கான்.
போன வருஷம் நான் பணம் கொடுத்தேன். 2-3 மாசம் தான் வட்டியே கொடுத்தாங்க. இப்ப போய் கேட்டா வட்டி இல்ல முதல்ல இல்லைன்றாங்க.
இங்க பாரு கடவுளே, இவன் கொடுத்த பணத்தை எல்லாம் வச்சு மொத்தமாக கணக்கு பார்க்கும்போது 9 லட்சத்துக்கு மேலே வருது.
ஓ
நீ சரியா வேலையை முடிச்சு கொடுத்தா இந்த பணத்தை விட அதிகமாக தர்றேன்.
எனக்கு அசல் வந்தா போதும்.
கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்களா? கவலை விடுங்க, கை வலிக்க போகுது.
ஏய், போகும்போது ஈஸ்வரன் பேரை சொல்லிட்டு போடா, காரியம் ஜெயமாகும்.
எஸ். ஆ ஆ கடவுளே, பார்த்து நடங்கடா, வலிக்கு விழுந்துட போறீங்க.
இவங்கிட்ட வேலையை ஒப்படைச்சிட்டோம், சும்மா கில்லி மாதிரி முடிப்பா.
முக்குட்டு விநாயகா, இந்த மேட்ரை சரியா முடிச்சு கொடுப்பா. 5 ரூபா உனக்காக போடுறேன். ஐயா சொல்லிட்டு ஓடடா, பயமா இருக்குல்ல. ஏசப்பா விநாயகா மன்னிச்சிடுப்பா. சபா. ஓ 1 2 3. கிளம்புங்களா?
சீக்கிரம் வா,
ஏய் கிளம்புங்கடா. நீ அந்த பக்கம் வா.
கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம்.
ஏய் நீ இந்த வண்டியில வா, சீக்கிரம் போங்கடா.
ஆ ஆ சரி சரி,
சீக்கிரம் வாங்கடா.
ஏய் சீக்கிரம் கிளம்பி வாங்கடா.
ஆ ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு,
போலாம் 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 போலாம்.
ஆ ஆ வண்டி எடுப்பா, வண்டி எடு.
முக்குட்டு விநாயகா கை விட்டுறாதப்பா.
எடு.
சீக்கிரமா சீக்கிரம்.
கொஞ்சம்
டேய் பொறுமையா பார்த்து உட்காருங்கடா.
தள்ளி உட்காரு.
அப்படிதான்.